தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் திமுக, அதிமுக கட்சிகளின் முதலமைச்சர் வேட்பாளர்களை தவிர மற்ற கட்சிகளின் முதலமைச்சர் வேட்பாளர்கள் அனைவரும் தோல்வியை தழுவியுள்ளனர். உளுந்தூர்பேட்டை தொகுதியில் போட்டியிட்ட தேமுதிக, தமிழ் மாநில காங்கிரஸ், மக்கள் நலக் கூட்டணியின் முதலமைச்சர் வேட்பாளர் விஜயகாந்த் மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டுள்ளார். இங்கு அதிமுகவைச் சேர்ந்த குமாரமுருகு எண்பத்தி ஓராயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி மூன்று வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றுள்ளார். இவருக்கு அடுத்ததாக திமுக வேட்பாளர் எழுபத்தி ஏழாயிரத்து எண்ணூற்று ஒன்பது வாக்குகள் பெற்றுள்ளார். மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்ட விஜயகாந்த் முப்பத்தி நான்காயிரத்து நானூற்று நாற்பத்தி ஏழு வாக்குகளை பெற்றுள்ளார். இத்தொகுதியில் வெற்றி பெற்ற குமாரமுருகு விஜயகாந்தை விட நாற்பத்தி ஏழாயிரத்து ஐநூற்று இருபத்தாறு வாக்குகள் கூடுதலாக பெற்றுள்ளார். இதேபோல் பாட்டாளி மக்கள் கட்சியின் முதலமைச்சர் வேட்பாளரான அன்புமணி ராமதாஸ் பென்னாகரம் தொகுதியில் வெற்றி வாய்ப்பை இழந்துள்ளார். இத்தொகுதியில் அன்புமணி ராமதாஸ் ஐம்பத்தி எட்டாயிரத்து நானூற்று இரண்டு வாக்குகளை பெற்றுள்ளார். இவரை எதிர்த்து திமுக சார்பில் போட்டியிட்ட இன்பசேகரன் பதினெட்டாயிரத்து நானூற்று நாற்பத்தாறு வாக்குகளை கூடுதலாக பெற்று வெற்றி பெற்றுள்ளார். இதேபோல் கடலூர் தொகுதியில் போட்டியிட்ட நாம் தமிழர் கட்சியின் முதலமைச்சர் வேட்பாளர் சீமான் ஐந்தாவது இடத்திற்கு தள்ளப்பட்டு தோல்வியடைந்தார். இத்தொகுதியில் அதிமுக சார்பில் போட்டியிட்ட எம் சி சம்பத் எழுபதாயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி இரண்டு வாக்குகள் பெற்ற நிலையில் சீமான் பனிரெண்டாயிரத்து நானூற்று தொன்னூற்றி ஏழு வாக்குகள் மட்டுமே பெற்றுள்ளார்.